இழந்து போன பார்வை. இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்றான். மார்க் 10:51. இயேசு கிறிஸ்து அற்புதமானவர். அவர் போகிற இடங்களிலெல்லாம் அற்புதங்கள் நடைபெற்றபடியால் ஜனங்கள் எல்லா திசையிலிருந்தும் அவரிடத்திற்கு ஓடி வந்தார்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். எபிரேயர் 13:8. அவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து எரிகோ பட்டணத்தின் வீதி வழியாக நடந்து போனார். அங்கே இரண்டு கண்களிலும் பார்வையை இழந்த குருடனான பர்த்திமேயு பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான். அவன் பிறந்ததிலிருந்தே குருடனாயிருந்தபடியால் அவனுடைய வாழ்க்கை முழுவதும் இருளாயிருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து அவன் ஒளிமயமான ஒரு எதிர்காலத்திற்குள் வந்தான். இந்த சம்பவத்தை தியானிப்போமா? பர்த்திமேயு என்ற வார்த்தைக்கு திமேயுவின் மகன் என்பது அர்த்தமாகும். திமேயுவும் கூட ஒரு பிச்சைக்காரனாக இருந்திருக்க வேண்டும் என்று சரித்திர ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். ஒருவேளை அவன் செல்வந்தனாயிருந்திருந்தால் தன் மகனை பிச்சை எடுக்க அனுமதித்திருக்க மாட்டான். திமேயு ஒரு சாதாரண பிச்சைக்காரன். ஆனால் பர்த்திமேயு குருடனான பிச்சைக்காரன். நம்முடைய பிதாவாகிய ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தபோது தங்களது ஆவிக்குரிய பார்வையை இழந்து குருடரானார்கள். அவர்களுக்கும் தேவனுக்கும் இடையே அவர்களது பாவம் பிரிவினையை உண்டாக்கினது. இன்றைக்கு நாமும் கூட ஆதாமின் சந்ததியாக கண் தெரியாத குருடர்களைப் போல இருக்கிறோமா? சாத்தான் நமது மனக்கண்களை கூட குருடாக்கி போட்டுவிட்டானா? 2 கொரிந்தியர் 4:4. ஒரு பெரிய செல்வந்தனின் ஒரே மகனை சிலர் கடத்திச் சென்று அவன் கண்களில் கரப்பான் பூச்சியை வைத்து கட்டி ஒரு குகைக்குள் போட்டுவிட்டார்கள். 2-3 நாட்களாக அந்த கரப்பான் பூச்சி அவன் கண்களை துளைத்துக் கொண்டே இருந்தது. முற்றிலுமாய் அவன் குருடாகி பார்வையை இழந்து விட்டான். பின்பு பிச்சை எடுப்போரிடம் அவனை நல்ல விலைக்கு விற்றுவிட்டார்கள். சீரும் சிறப்புமாய் வாழ்ந்த அந்த சிறுவன் கண் தெரியாத பிச்சைக்காரனாகி பல ஆண்டுகள் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த அந்த செல்வந்தனின் மகனை பெற்றோர் அடையாளம் கண்டுபிடித்தார்கள். ஒருவர் கண் தானம் செய்ய முன்வந்தால் அவனுடைய இழந்து போன கண் பார்வை திரும்ப வந்தது. கண் திறக்கப்படுவது என்பது எத்தனை ஆச்சரியமானது! அவனும் அவனது பெற்றோரும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இயேசு கிறிஸ்து உலக பிரகாரமான கண்களையும் திறக்க வல்லவர். அறிவு கண்களையும் ஆன்மீக கண்களையும் பிரகாசிக்கச் செய்ய வல்லமை உள்ளவர். தேவ பிள்ளைகளே, வேதத்தை அறிந்து கொள்ள, அதில் உள்ள ரகசியங்களை தெரிந்து கொள்ள உங்களுக்கு ஆவிக்குரிய கண்கள் தேவை. கர்த்தருடைய செய்திகளை பிரசங்கிக்க பிரகாசமுள்ள மனக்கண்கள் தேவை. அதை இழந்து விடாதிருங்கள். இன்றைக்கு கர்த்தரிடம், தேவனே, என்னுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும் என்று கேட்பீர்களா?